வணக்கம். கல்லீரல் பிரச்சினைகள் லிவர் இஷ்யூஸ் பெரும்பாலும் உள்ளார்ந்த கோபம், எரிச்சல், பொறாமை காரணமாக மன அழுத்தத்துடன் லிவர் ஸ்ட்ரெயின் ஆகும்போது கொலஸ்டரால், FattyLiver, சிரோசிஸ் போன்ற பிரச்சினைகள் ஏற்படுகின்றன. கல்லீரல் பிரச்சினைகள் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கிறதா? கொலஸ்ட்ரால் அதிகரிப்பு, கல்லீரல் கொழுப்பு, FattyLiver, கல்லீரல் உறைவு, லிவர் சிரோசிஸ், மஞ்சள் காமாலை. ஒருவரின் உணர்ச்சி நிலையை ஆராய்ந்து அதற்கேற்ப நான்கு ஆறு மலர் ரெமெடிஸ் மிக்ஸ் செய்து கொடுக்கப்படும். இது கல்லீரல் பிரச்சினைகளின் உடல் பாதிப்புகளை மறைமுகமாக சரி செய்ய உதவும். இத்தகைய கல்லீரல் சார்ந்த பிரச்சினைகளுக்கு இயற்கையின் அரிய பரிசு LiverGuard FlowerRemedy. இது நம்முடைய கல்லீரலின் இயற்கை செயல்பாட்டை மேம்படுத்தும், நச்சுகளை வெளியேற்ற உதவும், கொழுப்பு தேக்கம் மற்றும் கல்லீரல் அழுத்தத்தை குறைக்கும், உடல் சக்தி, ஆரோக்கியத்தை பாதுகாக்கும், கல்லீரலின் நச்சுகளை நீக்கி உடலை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும். LiverGuard FlowerRemedy செரிமானத்தை மேம்படுத்தும், சோர்வு, பாரத்தை குறைக்கும், கல்லீரலை சுத்தமாக வைத்திருக்க உதவும், இயற்கையாக உடல் சக்தியை உயர்த்தும். மலர் மருத்துவம் உடலின் இயற்கை சமநிலை. முக்கியம்: FlowerRemedy உடல் அறிகுறிகளை நேரடியாக சிகிச்சை செய்யாது, ஆனால் மன அழுத்தம், கோபம், ஆத்திரம் போன்ற உணர்ச்சி இம்பேலன்ஸ்களை நீக்கி கல்லீரல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கும். தினசரி மலர் மருந்து, ஆரோக்கியம், ராசிபலன், முத்ரா, வாஸ்து வழிகாட்டல்களை காண நமது TamilNature யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் செய்து ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Contact Tamil Nature ninety five seventy seven twenty two eighty eight thirty three. Thank you.